இந்த ஆயிலை வந்து தேய்க்கும் போது முடி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் அடர்த்தியாகவும் வளர ஆரம்பிச்சிடும். சொட்டையிலையும் நாளடைவில் முடி வளர ஆரம்பிச்சிடும். கரிசலாங்கண்ணி, கத்தாழை, ஜடா மஞ்சள், ஆவாரம் பூ, செம்பருத்தி, கருவேப்பிலை, ரோஸ் இதழ், எலுமிச்சம்பழம், நெல்லிக்காய், வேப்பிலை, வெட்டி வேர். உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தீங்கனாலும் நம்ம பியூட்டிகா ஆயில் வந்து உங்கள் வீடு தேடி அனுப்பி வைக்க வேண்டியது எங்கள் பொறுப்பு. மருதாணி வந்து ஆட் பண்ண போகிறோம். மருதாணி வந்து இளநரையை கண்ட்ரோல் பண்ணுது. முடி வந்து கருமையாக வளர்றதுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பொன்னாங்கண்ணி கண்ணுக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சியை கொடுக்குங்க. கண்ணுக்கு வந்து தெளிவான பார்வையை கொடுக்கும். செம்பருத்தி முடிக்கு வந்து வழவழுப்பை கொடுக்கும், ஷைனிங்கை கொடுக்கும். பொடுதலை வந்து பொடுகு போக்குது. உங்களுக்கு பொடுகை போக்கிட்டு முடி உதிர்வை கண்ட்ரோல் பண்ணுது. வெங்காயம் வந்து எதுக்காகன்னு எல்லாருக்குமே தெரியும். உதிர்ந்த முடியை திரும்ப கிடைக்க வைக்கிறதா வெங்காயம். ஒரு வயசு குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். இதுக்கு ஏஜ் லிமிட் கிடையாது. ஆண் பெண் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். வெந்தயம் வந்து போடுறோம். வெந்தயம் உடம்புக்கு தேவையான குளிர்ச்சியை கொடுக்குதுங்க. ஹேர் க்ரோத்தை வந்து இது ப்ரமோட் பண்ணுது. நெல்லிக்காய் வந்து நம்ம ஜூஸாக எடுத்து வச்சிருக்கோம். இது வந்து முடிக்கு தேவையான ஷைனிங்கை கொடுக்குது. இது வெட்டிவேர் வந்துட்டு தூக்கம் நல்லா கொடுக்குங்க. ஆயிலோட கன்சிஸ்டன்சி பாருங்க, ரொம்ப பதம் வந்துகிட்டே இருக்கு. கலர்ஃபுல்லா இருக்கு, ஒரே கிரீனா இருக்கு. நேச்சுரலா கிடைக்கக்கூடிய பன்னீர் தான் இது. ஆயில் கூட மிக்ஸ் ஆகும்போது இதோட எக்ஸ்ட்ராக்ட் நல்ல வாசத்தை கொடுக்கும், முடி ஷைனிங்கை கொடுக்கும். இந்த ஆயில் வந்து நம்ம தலைக்கு தேய்க்கும் பொழுது முடி கருமையாகவும் இளநரைய கண்ட்ரோல் பண்ணி உங்க பொடுகையும் நீக்கி முடி நீளமாகவும் அடர்த்தியாகவும் கொடுக்கும். முடி வந்து கொட்டாது. ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணும்போது முடி வந்து அடர்த்தியாக தான் இருக்கும், பிளாக்காக தான் வரும். ஒயிட் ஹேர் எல்லாமே சேஞ்சஸ் ஆகிடும். பொடுகு இருக்காது, பெயின் தொந்தரவு இருக்காது. எது இருந்தாலும் உங்களுக்கு வந்து கிளியர் ஆகிடும். உங்களுக்கு வந்து லைவாகவே நான் ப்ரூஃப் பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் எந்த ஆங்கிளில் வந்து நீங்கள் சீவனாலுமே ஒரு முடி கூட இதில் வராது. ஏன்னா நம்ம ப்ராடக்ட் வந்து நான் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால 100% என்னால் ப்ரூஃப் பண்ண முடியும். இன்ன வரைக்கும் நான் சீவனேன், எல்லா ஆங்கிள்லையும் நான் சீவிட்டேன், ஒரு முடி கூட இதில் கிடையாது. இது நம்ம பியூட்டிகா ஹெர்பல் ஹேர் ஆயில். முழுக்க முழுக்க நம்ம தோட்டத்திலிருந்து இயற்கையான முறையில் எடுத்துட்டு வந்து நம்ம இதிலிருந்து அம்மியில வச்சு விழுதா அரைச்சு செஞ்ச ஆயில் தான் இந்த பியூட்டிகா ஹெர்பல் ஹேர் ஆயில். இது பாட்டிலில் 22 வகையான ஹெர்பல்ஸ் சேர்த்து தான் இந்த பாட்டிலில் நம்ம வந்து ஆயிலாக ரெடி பண்ணி வச்சிருக்கோம். கரிசலாங்கண்ணி, கத்தாழை, ஜடா மஞ்சள், ஆவாரம் பூ, செம்பருத்தி, கருவேப்பிலை, ரோஸ் இதழ், எலுமிச்சம்பழம், நெல்லிக்காய், வேப்பிலை, வெட்டி வேர், மருதாணி, இது எல்லாமே சேர்த்து அப்படியே போட முடியாது. அதனால இது அம்மியில வந்து விழுதா நம்ம அரைச்சு ஆயில்ல வந்து நம்ம காய்ச்சி ப்ராசஸிங் பண்ணியிருக்கோம். இந்த ப்ராசஸிங் தான் நம்ம பாட்டில்ல வந்து ஆயிலா ரெடி பண்ணியிருக்கோம். இது இயற்கையாவே நம்ம வீட்டை சுத்தி, நம்ம தோட்டத்தை சுத்தி எல்லார் வீட்லயும் இருக்கக்கூடிய ஒரு அருமையான பொருள் தான். நம்ம எடுத்து காய்ச்சி இந்த மாதிரி ப்ராசஸிங் பண்ணி ஆயிலை ஆட் பண்ணி உங்க வீட்டுக்கு கொடுக்குறோம். ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம் வாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து கடாயை வைக்க போறோம். நெக்ஸ்ட் வந்து ஆயில் வந்து கூட ஆட் பண்ண போறோம். இதில் எண்ணெய் வந்து இப்போ கொதிச்சிருச்சு. நமக்கு தேவையான பக்குவத்தில் ரெடி ஆயிருக்கு. இப்போ எலிவால் மாதிரி இருக்கிறவங்களுக்கு, சொட்டையாக இருக்கிறவங்களுக்கு நம்ம ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இந்த ஆயிலை வந்து தேய்க்கும் போது முடி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் அடர்த்தியாகவும் வளர ஆரம்பிச்சிரும். சொட்டையிலையும் நாளடைவில் முடி வளர ஆரம்பிச்சிரும். வாங்க இப்போ நம்ம அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம். நம்ம என்ன ப்ரிப்பேர் பண்ண போகிறோங்கிறத பார்க்கலாம் வாங்க. கரிசலாங்கண்ணி வந்து நம்ம ஆயிலில் ஃபஸ்ட்டு ஆட் பண்ண போகிறோம். அடுத்து வந்து மருதாணி வந்து ஆட் பண்ண போகிறோம். மருதாணி வந்து இளநரையை கண்ட்ரோல் பண்ணுது. முடி வந்து கருமையாக வளர்கிறதுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஸோ இது வந்து இளநரை நமக்கு வந்து முடி கண்ட்ரோல் ஆகுறது, அதே போல் வந்து முக்கியமாக இதுக்கு ஸ்ட்ரென்த்தும் கொடுக்கல மேம்.
ஆமாங்க, நல்லா ஸ்ட்ரென்த்தியாகவும் இருக்கும், முடி அடர்த்தியாகவும் வளரும். இது மருதாணி வந்து அதிகம் யூஸ் பண்ணும்போது நம்ம நார்மலாகவே தலைக்கு வந்து மருதாணி அப்ளை பண்ணும்போது இளநரை சூப்பராக கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க.
Super super.
இது வந்து பொன்னாங்கண்ணி. பொன்னாங்கண்ணி கண்ணுக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சியை கொடுக்குங்க. கண்ணுக்கு வந்து தெளிவான பார்வையை கொடுக்கும். தலைக்கு தேய்க்கும் பொழுது அந்த எண்ணெய் வந்து ஆயில் வந்து கண்ணுக்கு இறங்கி தேவையான ஸ்ட்ரென்த்தை கொடுக்குது. பார்வையை தெளிவான பார்வையை கொடுக்குது. செம்பருத்தி முடிக்கு வந்து வழவழுப்பை கொடுக்கும், ஷைனிங்கை கொடுக்கும். நம்ம வந்து கெமிக்கலான கண்டிஷனர்லாம் யூஸ் பண்ண தேவையில்லை. இந்த ஆயில் வந்து யூஸ் பண்ணும்பொழுது செம்பருத்தியோட விழுது ஆட் பண்ணுறதுனால முடி வந்து ரொம்ப ஷைனிங்காக இருக்கும், கருப்பாகவும் வளரும் முடி.
அந்த ட்ரைனஸ் எல்லாமே கண்ட்ரோல் ஆகும்ல மேம்?
கண்டிப்பாக அது கண்ட்ரோல் ஆகி உங்களுக்கு ரொம்ப கருமையையும் ஷைனிங்கையும் கொடுக்கும். இயற்கையாகவே உங்கள் முடியில இது கிடைக்கும். பொடுதலை வந்து பொடுகு போக்குது. உங்களுக்கு பொடுகை போக்கிட்டு முடி உதிர்வை கண்ட்ரோல் பண்ணுது. இது வந்து இயற்கையாகவே கெமிக்கல் இல்லாத நேச்சுரலாக நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இது
ஆக்சுவலி இதில் என்ன பெனிஃபிட்னா, இந்த விழுது எல்லாமே அம்மியில் அரைச்ச காரணத்தினால உங்களுக்கு மிக்சியில் அரைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து மைய அரைஞ்சிரும். அந்த ஹீட்னஸ் வந்து இது கெமிக்கலாக மாறும் ஆர்கானிக்லேருந்து. எல்லாமே அம்மி அரைச்சதுனால பெனிஃபிட்டாக இருக்கும்ல மேம்.
ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களே பாருங்கள். இது வந்து விழுது விழுதாக தான் இருக்குது. இது மிக்சியில் அரைச்சிருந்தோம் அப்படின்னா ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். இந்த மாதிரி அரைக்க முடியாது மிக்சியில். இது வந்து கையிலேயே நம்ம ரெடி பண்ணதுனால ரொம்ப விழுதாக தான் இருக்கும். இது இப்படி அரைக்கும் பொழுது இதனோட ஜூஸ் வந்து ஆயிலோட மிக்ஸ் ஆகிறதுனால இம்மீடியட்டாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும் நமக்கு.
இப்போவே அந்த ஆயில் வந்து அந்த டெக்ஸ்டருக்கு ஏற்றாப்புல மாறிக்கிட்டே வருது. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும்.
ஃபுல்லாக க்ரீனிஸாக தான் இருக்கும். இலை கலர்லேயே இருக்குது பாருங்கள், ஒரே க்ரீனாக தான் இருக்குது.
ஆக்சுவலி இப்போவே அந்த அரோமா எனக்கு என்னால் ஃபீல் பண்ண முடியுது மேம்.
வெங்காயம் போட போகிறோம். வெங்காயம் வந்து எதுக்காகன்னு எல்லாருக்குமே தெரியும். உதிர்ந்த முடியை திரும்ப கிடைக்க வைக்கிறதா வெங்காயம். சொட்டை தலையிலையும் முடி வளர வைக்கக்கூடிய தன்மை இந்த வெங்காயத்துக்கு இருக்குது. இதனோட காரத்தன்மை வந்து தலையில் இருக்கிற ஃபங்கஸ் ஏதாவது ஒரு பூச்சிக்கடியோ எந்த ப்ராப்ளம் இருந்தாலுமே இந்த வெங்காயம் வந்து நமக்கு சரி பண்ணி கொடுக்கும். பேன் இருந்தாலும் இது உடனே வெளியில் போயிடும். பேனோ ஈரோ வரத்துக்கு இல்லாமல் கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கக்கூடியது வெங்காயத்தோட காரத்தன்மை தான் உங்களுக்கு. இது வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறதுனால இம்மிடியட்டாக ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இது அடுத்து வந்து நம்ம வேப்பலை போட போகிறோம். இந்த வேப்பலை வந்து ரொம்ப கசப்புத்தன்மை அதிகம் இருக்குது இந்த வேப்பலையில். இது வந்து நம்ம அதிகம் யூஸ் பண்ணுறதுனால தலையில் ஈறு, பேனு, பொடுகு எது இருந்தாலுமே இம்மிடியட்டாக ரிசல்ட் கிடைக்கும், எல்லாமே கிளியர் ஆகிடும். பக்கமாக ஒரு கஸ்டமர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாங்க, என் குழந்தை 6 மாத கை குழந்தைக்கு வந்து பேன் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. இது எப்படி வந்ததுன்னு கேட்டால் அவங்க பாட்டிக்கிட்ட இருந்து எங்கள் பொண்ணுக்கு வந்ததுன்னு சொல்லி சொன்னாங்க. இந்த பாட்டிக்கே வந்து இந்த ஆயில் வந்து நம்ம யூஸ் பண்ணி கிளியர் பண்ணியிருந்தா குழந்தைங்களுக்கு வராது. இது வந்து நம்ம வளர்த்தி விடுறதுனால குழந்தைக்கே இந்த பிரச்சனை வந்து இருக்கு. ஒரு வயசு குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். இதுக்கு ஏஜ் லிமிட் கிடையாது. ஆண் பெண் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். இது எல்லாருமே பயன்படுத்தலாம். வெந்தயம் வந்து போடுறோம். வெந்தயம் உடம்புக்கு தேவையான குளிர்ச்சியை கொடுக்குதுங்க. உடம்பு ஹீட்டை வந்து ரெடியூஸ் பண்ணி சமநிலைப்படுத்தும். இது நிறைய பேத்துக்கு வந்து பாடி ரொம்ப ஹீட்டா இருக்கு, அதனாலையும் முடி வந்து கொட்டும். இது வந்து யூஸ் பண்றதுனால பாடி வந்து ஹீட்டை கம்மி பண்ணி உடம்பு குளிர்ச்சியை கொடுக்கும். இந்த குளிர்ச்சியுமே உங்களுக்கு சமநிலைப்படுத்தும். ஹேர் க்ரோத்தை வந்து இது ப்ரமோட் பண்ணுது. ஹேர் முடி வளர்ச்சி வந்து ரொம்ப அடர்த்தியாகவும் திக்காகவும் இது வளர்றதுக்கு ஆரம்பிக்கும். முடி வந்து ரொம்ப வாசமாகவும் இருக்கும். வெந்தயத்தை வந்து யூஸ் பண்ணி ஆயில் தேய்க்கிறதுனால முடி ரொம்ப வாசமாக இருக்கும். இதில் நெல்லிக்காய் வந்து நம்ம ஜூஸாக எடுத்து வச்சிருக்கோம். இது வந்து முடிக்கு தேவையான ஷைனிங்கை கொடுக்குது. இது நெல்லிக்காய் வந்து யூஸ் பண்ணுறதுனால முடிக்கு வந்து ஸ்ட்ரைட்னிங் பண்ண தேவையில்லை. ஆட்டோமேட்டிக்காகவே நேச்சுரலாகவே உங்களுக்கு ஸ்ட்ரைட்னிங் கிடைச்சிருது. இயற்கையாகவே இருக்கும் உங்களுக்கு பர்மனெண்ட் ஸ்ட்ரைட்னிங். இது நம்ம வந்து அடுத்து வெட்டிவேர் போட போகிறோம். வெட்டிவேர் வந்துட்டு தூக்கம் நல்லா கொடுக்குங்க. மைண்டு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறவங்களுக்கு நல்ல தூக்கத்தை கொடுக்கும், வாசமாகவும் இருக்கும், முடி வந்து அடர்த்தியாகவும் ஷைனிங்கையும் கொடுக்கும். இது ஆயிலோட கன்சிஸ்டன்சி பாருங்க, ரொம்ப பதம் வந்துகிட்டே இருக்கு, கலர்ஃபுல்லாக இருக்கு, ஒரே க்ரீனாக இருக்கு. நம்ம போட்டிருக்கிற இயற்கையான மூலிகையை வச்சு நம்ம ரெடி பண்ணதுனால கலரே நேச்சுரலாக வந்திருக்கு. இதுக்காக நம்ம எந்த ஆர்டிஃபிஷியல் கலரும் நம்ம ஆட் பண்ணல. நம்ம டைரக்டா உங்க முன்னாடியே நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். வாசம் சூப்பரா வந்துட்டு இருக்குது. நேச்சுரலான வாசம் தான் இது. இதுக்கும் நம்ம எந்த ஸ்மெல்லும் ஆட் பண்ணல. நம்ம அடுத்தது வந்து ரோஜா இதழ் போட போறோம். இது வந்து முடிக்கு ஷைனிங்கை கொடுக்கும், வாசமும் சூப்பரா இருக்கும் நமக்கு. பன்னீர் வந்து நேச்சுரலா கிடைக்கக்கூடிய பன்னீர் தான் இது. ஆயில் கூட மிக்ஸ் ஆகும்போது இதோட எக்ஸ்ட்ராக்ட் நல்ல வாசத்தை கொடுக்கும், முடி ஷைனிங்கை கொடுக்கும். இது வந்து கடைசியா ஆயில் வந்து இதனோட பதம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ மூலிகை நம்ம ஆட் பண்ணி இருக்கிறதுனால ஆயில் கருப்பு கலரா ஆட் ஆயிருக்கும். நம்ம வந்து அடுத்தது லெமன் வந்து ஆட் பண்ண போகிறோம். லெமன் வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா பொடுகு வந்து கிளியர் ஆகிறதுக்கும் முடி ஷைனிங்காக வரதுக்காகவும் நம்ம வந்து லெமன் ஆட் பண்ணுறோம். நிறைய பேர்த்துக்கு ஒரு கேள்வி இருக்கும், எங்களுக்கே வந்து சைனஸ் ட்ரபுள் இருக்குது, நாங்கள் வந்து எப்படி லெமன் யூஸ் பண்ணுறதுன்னு கேட்டிருக்காங்க. எல்லாமே நம்ம 22 ஹெர்பல்ஸுமே அளவு வச்சு அளவாக தான் எல்லாமே யூஸ் பண்ணியிருக்கோம். எதுவுமே அதிகமாக நம்ம எடுத்துக்கல. இவ்வளோ ஆயிலுக்குமே நம்ம 4 பீஸ் லெமன் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால எந்த ப்ராப்ளமுமே இல்லை. தாராளமாக எல்லாருமே யூஸ் பண்ணலாம். இந்த ஆயில் வந்து சைனஸ் ட்ரபிள் இருக்கிறவங்களும் யூஸ் பண்ணலாம். ஆனால் அவங்க வந்து மார்னிங் யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. இப்போ பாருங்க, ஆயில் வந்து ஒரு கரெக்டான பதத்துக்கு வந்திருக்கு. திக்கான கன்சிஸ்டன்சில இருக்கு. பிளாக்கா மாறிடுச்சு. ஆயில் வந்து நம்ம போடும்போது ஃபர்ஸ்ட் ஒயிட்டா இருந்து கிரீனா மாறி இப்போ வந்து பிளாக் கலருக்கு வந்துருச்சு. இந்த ஆயில் வந்து நம்ம தலைக்கு தேய்க்கும் பொழுது முடி கருமையாகவும் இளநரைய கண்ட்ரோல் பண்ணி உங்க பொடுகையும் நீக்கி முடி நீளமாகவும் அடர்த்தியாகவும் கொடுக்கும். இது வந்து யூஸ் பண்றதுக்கு ஏஜ் லிமிட் கிடையாது. ஒரு வயசு குழந்தைங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் தாராளமா யூஸ் பண்ணலாம். இது வந்து இப்போ 22 இயற்கையான மூலிகை வச்சு உங்க கண்ணு முன்னாடியே நம்ம அழகா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். நான் ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே நம்ம ஓப்பனாக தான் காமிச்சிருக்கோம். இந்த இயற்கையான ஆயில் தான் பாட்டிலில் வந்து நம்ம ஆட் பண்ணி நம்ம பியூட்டிகா வந்து உங்க வீட்டுக்கு நம்ம அனுப்பிச்சு வைக்கிறோம். உலகத்துல நீங்க எந்த மூலையில இருந்தீங்கனாலும் நம்ம பியூட்டிகா ஆயில் வந்து உங்க வீடு தேடி அனுப்பி வைக்க வேண்டியது எங்க பொறுப்பு. நம்ம இப்போ வந்து பியூட்டிகா ஹெர்பல் ஹேர் ஆயில் வந்து எப்படி யூஸ் பண்ண போறோங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி நார்மலாக நம்ம கோகனட் ஆயில் வந்து கையில இப்படி ஊற்றி தான் நம்ம அப்ளை பண்ணுவோம். அந்த மாதிரி அதோட கொஞ்சம் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. கையில் ஊற்றிட்டு அப்ளை பண்ணிட்டு இந்த மாதிரி ஃபிங்கரில் வந்துட்டு தலைக்கு அப்ளை பண்ணுங்க. ஃபிங்கரில் தேய்க்கும் பொழுது தலைக்கு வந்து நல்லா மசாஜ் பண்ண மாதிரி ஆயிடும். முடியோட வேர்க்காலுக்கு ஆயில் வந்து இறங்கிடும். முடி வந்து கொட்டாது. ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணும்போது முடி வந்து அடர்த்தியாக தான் இருக்கும், பிளாக்காக தான் வரும். ஒயிட் ஹேர் எல்லாமே சேஞ்சஸ் ஆகிடும். பொடுகு இருக்காது, பெயின் தொந்தரவு இருக்காது. எது இருந்தாலும் உங்களுக்கு வந்து கிளியர் ஆகிடும். நீங்கள் ரெகுலராக வந்து யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா இந்த மாதிரி கிர்தா எல்லாமே வளர ஆரம்பிச்சிடும். டீனேஜ் பசங்களுக்கெல்லாம் தாடி மீசெல்லாம் நல்லா வளரணும் அப்படின்னா நம்ம ஆயில் யூஸ் பண்ணால் அந்த மாதிரி திக்கா அழகா வளர ஆரம்பிச்சிடும். சின்ன பசங்களுக்கே நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணும்போது ரொம்ப ஸ்ட்ராங்காக வளர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ எல்லாரும் இது வந்து ரெகுலராக யூஸ் பண்ணும்போது வளராதவங்களுக்கு கூட இது வளர ஆரம்பிச்சிடும். நம்ம பியூட்டிகா ஹெர்பல் ஹேர் ஆயில் வந்துட்டு நம்ம 200 ml தான் நம்ம பேக்கிங் வந்து பண்ணியிருக்கோம். இது வந்து அஃபோர்டபுளாக எல்லாருமே யூஸ் பண்ற மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதை வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு நிறைய கஸ்டமர்ஸ் வந்து எங்களுக்கு 5 லிட்டர் 10 லிட்டர் அந்த மாதிரி தான் கேட்டு ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. இது வந்து அதர் கண்ட்ரிக்கு போய்கிட்டு இருக்கு. ஜோர்டன் போயிட்டு இருக்கு, துபாய் போயிட்டு இருக்கு. நம்ம நிறைய கண்ட்ரிஸ்க்கு இந்த மாதிரி அனுப்பிச்சிட்டு இருக்கோம். அந்த கஸ்டமர்ஸ் எல்லாமே ஒன் டைம் 200 ml use பண்ணிட்டு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க இப்ப ஸ்டாக்கா ஒரு 3 months to 6 மந்த்துக்கு தேவையான ஆயில் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிறாங்க. ஸோ அவங்க மட்டும் இல்லாம அவங்க ரிலேஷன் அண்ட் ஃப்ரெண்ட் சர்க்கிள்லையும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிறாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்களே 200 ml வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இல்ல 1 லிட்டரோ 5 லிட்டரோ நீங்க வாங்கிக்கலாம். இது வந்து எல்லாருக்கும் ஒரு பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டியாவும் இருக்குது. உங்களுக்கு காலேஜ் போறவங்க, ஹவுஸ் ஒய்ஃப் லேடிஸ் எல்லாருமே பார்ட் டைமா பண்ணலாம் நீங்க. இது வந்து நம்ம பிராண்டு பியூட்டிகா பிராண்ட்ல நம்ம வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சப்போஸ் நீங்க இந்த பிசினஸ் வந்து எடுத்து பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உங்க பிராண்டோ உங்க பேர்ல நாங்க பண்ணித்தர ரெடியா இருக்கோம். உங்களுக்கு வேணும்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நாங்க உங்களுக்கு தேவையான டீடைல்ஸ் எல்லாமே கொடுக்குறோம். இப்போ நம்ம Just Modern YouTube channel சப்ஸ்கிரைபருக்காகவும் and வியூவர்ஸ்க்காகவும் இந்த நம்ம செகண்ட் ப்ராடக்டான Beautika herbal hair wash powder வந்து நம்ம ப்ரொமோ பேக் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து ஆர்டர் இப்போ பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதம் ஃபுல்லாக இந்த ப்ராடக்ட் வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். நம்ம இந்த மாதிரி பாக்ஸில் தான் நம்ம கஸ்டமருக்கு வந்து நம்ம பேக்கிங் பண்ணிட்டு இருக்கோம். இந்த காட்டன் பாக்ஸில் இந்த மாதிரி ஆயில் ப்ளஸ் ப்ரொமோ பேக்காக அந்த ஹேர் வாஷ் பவுடர் வந்து நம்ம போட்டுட்டு அழகாக பேக்கிங் பண்ணி எந்த டேமேஜும் இல்லாமல் அவங்க கைக்கு வந்து சேர்ற வரைக்கும் நம்ம ரொம்ப சேஃப்டி அண்ட் செக்யூராக பேக் பண்ணி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய கஸ்டமருக்கு வந்துட்டு நாங்கள் நிறைய ஆன்லைனில் இதே ஹேர் ஆயில் தான் நாங்கள் வாங்கி வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எந்த ரிசல்ட்டுமே இல்லை. முடி வேரோடு வருது, கொத்து கொத்தாக வருது, எவ்வளோ நாள் யூஸ் பண்ணியிருந்தாலுமே அது ஸ்டாப் ஆகிற மாதிரி இல்லைன்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்குது. ஆனால் நான் சொல்கிறது வந்து நம்ம ப்ராடக்ட்டை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு குட் ரிசல்ட் வரும்னு நான் சொல்கிறேன். ஆனால் அப்பயும் உங்களுக்கு டவுட்டாக இருக்கும். அதனால உங்களுக்கு வந்து லைவாகவே நான் ப்ரூஃப் பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் தாராளமாக நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இப்போது இந்த கோம்பில் வந்து பார்த்துக்கோங்க, ஒரு ஹேர் கூட கிடையாது, கிளியராக இருக்குது. இப்போ வந்து என்னோட ஹேரை வந்து நான் கோம் பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் எந்த ஆங்கிளில் வந்து நீங்கள் சீவினாலுமே ஒரு முடி கூட இதில் வராது. ஏன்னா நம்ம ப்ராடக்ட் வந்து நான் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால 100% என்னால் ப்ரூஃப் பண்ண முடியும். ஒரு முடி கூட வராது. முடி வந்து திக்காகவும் அடர்த்தியாகவும் வரும். ஒயிட் ஹேர் எல்லாமே கண்ட்ரோல் ஆகிடும். சொட்டையிலையும் முடி வளர ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் வந்து வரும். அதனால நீங்கள் தாராளமாக பயப்படாமல் யூஸ் பண்ணலாம். இன்ன வரைக்கும் நான் சீவனே எல்லா ஆங்கிள்லையும் நான் சீவிட்டேன், ஒரு முடி கூட இதில் கிடையாது.